ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கீரை பொரியல் எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் மணத்தக்காளி கீரை, இல்லைன்னா சில வீட்டில் வந்து சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இது கத்தாரில் வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் வரும். நம்ம வந்து ஒரு கீரை கட்டு வாங்கினா பத்தாதுங்க, 4 பேர் இருக்கும்ல, அதனால 2 கீரை கட்டு வாங்கி நான் முந்தின நாளே வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் பூ மாதிரி இருக்கும், அந்த பூவையும் நான் சேர்த்தியே போட்டுருவேன். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து நான் கீரை எப்போவுமே யூஸ் பண்ணுறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் போடுங்க, பொரியல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடுங்க. ஒரு பச்சை மிளகா, வர மிளகாயும் கருவேப்பிலை எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுட்டேங்க. நான் வந்து பொரியல் தாளிக்கிறதுக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் போட்டாச்சு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இதான சூடானதுக்கப்புறம் கடுகு வந்து வெடிக்குது, அதனால தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் கடுகு கூட வந்து கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் போடணுங்க. ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு. நான் ஏன் இவ்வளோ பருப்பு போடுறேன்னா, என் குழந்தைங்க வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பொரியல் சாப்பிட்றதோ கீரை சாப்பிட்றதோ தவிர்க்க பார்ப்பாங்க, ஹெசிடேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணுன்னா இந்த பருப்பெல்லாம் போட்டால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் பருப்பு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் நான் மேக்ஸிமம் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண ட்ரை பண்ண கிரேவிஸை தவிர இதில் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதிலோட வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்துட்டு கீரை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நான் யூஸ்வலாக கீரைக்கு வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுறதில்ல, கிரேவிஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து நான் கல்லுப்பு யூஸ் பண்ணுறேன். கீரைக்கு மட்டும் இல்லைங்க, பொரியலுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். சம்டைம்ஸ் வந்து கல்லுப்பு வந்து அது கொஞ்சம் சில பீசஸ்லாம் வந்து கரையாமல் இருக்கா, அதனால் கஷ்டமாக இருக்கிறதுனால பொடி உப்பு வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம கீரைக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா வணக்கி விட்டு நம்ம எவ்வளோ போட்டோம் பாருங்கள், வணங்கினோடனே சுருங்கிடுச்சு. மூடி வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா இது கீரை வந்து நம்ம பக்கத்துலேருந்து பார்த்தே செய்யணுங்க. மூடி வச்சு எடுத்த உடனே கீரையிலேருந்து தண்ணி வரும். சம்டைம்ஸ் வந்து அது ரொம்ப தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அது எப்படி இது பண்ணுறேனே தெரியாது. நான் என்ன பண்ணுவேன், கீரை கொஞ்சம் வெந்துருச்சு நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே தண்ணியை மட்டும் சைடில் நான் கொண்டு வர ஆரம்பிச்சிருவேங்க. ஏன்னா கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை தானே. இதுவே வந்து நம்ம பேன் கொஞ்சம் குழி டைப்பாக இருந்தோன்னா ஈஸியாக இருக்கும். கீரை எல்லாத்தையும் வந்து கார்னரில் சேர்த்துட்டு அந்த தண்ணி நடுவில் இருக்கும், வெந்துடும். இப்போ நான் வந்து அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுன உடனே அந்த கீரையை கீழே கொண்டு வந்து நல்லா வந்துட்டு வணக்கிட்டே இருந்தேன். வணக்கினதுக்கப்புறம் தேங்காய் பூ வந்து கொஞ்சம் நான் நிறையா யூஸ் பண்ணுவேன். குவான்டிட்டியும் கொஞ்சம் நல்லா வரும் பார்த்தீங்களா, அதுக்காக தேங்காய் பூ நல்லா யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரைவாக நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் மெனக்கெடணும். நல்லா ஃப்ரை கைவிடாமல் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தோன்னா உதிரி உதிரியாக பூ மாதிரி வருங்க. அது சாப்பிட்றதுக்கு சாம்பார் வச்சோ இல்லைன்னா ரசத்துக்கோ சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லபடியாக சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.